மனுஷங்க வந்து மூணே விதம்தான். ஒரு குழந்த வந்து பிறந்து வளருதுன்னா பிறப்புலேயே பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், யாராவது ஒரு நல்லது சொன்னால் அதை கேட்கணும், நிறைய பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சில நல்ல விஷயங்கள் பிறப்புலேயே இருக்கும். சில பேருக்கு வந்து பிறப்பில் இல்லைனாலும் அம்மா அப்பா சொல்லி கொடுக்கறது, இல்லை தெரிஞ்சவங்க சொல்லி கொடுக்கறது, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, சின்ன குழந்தையிலேருந்து கற்றுக்கலனாலும் கொஞ்சம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தானாகவே வந்து ஒரு அவங்க ஒரு அனுபவத்தில் சரி ஓகே பெரியவங்களெல்லாம் மதிக்கணும் அப்படின்றத தானாக கற்றுப்பாங்க. ஆனால் சில பேர் சொல்லி கொடுத்தாலும் கற்றுக்க மாட்டாங்க, தானாகவும் தெரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு அனுபவத்தை கற்றுட்ருக்கோம், அந்த அனுபவத்துலேருந்து நம்ம என்ன பாடத்தை கற்றுக்கிட்டோன்னு பிரித்து கற்றுக்கவும் தெரியாது. இத்தனைக்கும் படிச்சிருப்பாங்க. சரி படிச்சிருந்தாலும் ஒரு சின்ன வயசுலேருந்து எப்படி வளர்ந்தோமோ என்னமோ, நம்ம இப்போ வந்து பெரியவளாக ஆகிட்டோம், படிச்சிருக்கோம், பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும், இவங்க திட்டுறாங்களே எதுக்காக திட்டுறாங்க, ஓ நம்ம மரியாதை கொடுக்கறதுனால தான் திட்டுறாங்க அப்படின்னு கூட.